திகதி இரண்டாயிரத்தி நான்கு டிசம்பர் இருபத்தி ஆறு. நேரம் காலை ஆறு ஐம்பத்தி எட்டு. இடம் வடக்கு சுமாத்ரா தீவுகளை அண்மித்த ஆழ்கடல். ஒன்பது புள்ளி ஒன்று மேக்னிடியூட் அளவில் பாரிய நில அதிர்வு. நத்தாரிற்கு மறுதினம் எவரும் எதிர்பாராத பேரழிவு. பல இடங்களில் நில அதிர்வு ஏற்படுவதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகின. சில நிமிடங்களில் திருகோணமலையில் கடல் மேல் எழுவதாக தகவல். நில அதிர்வு ஏற்பட்டு இரண்டு மணி நேரங்களின் பின்னர் காலை ஒன்பது இருபத்தி ஆறுக்கு மணிக்கு எண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் கடல் அலை கடற்கரையை ஆக்கிரமித்தது. மனித வாழ்வில் நாம் எதிர்நோக்கிய இயற்கை பேரனர்த்தம். ஆசிய கண்டத்தில் பதினான்கு நாடுகளில் இரண்டு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டு உயிர்கள் சில நொடிகளில் காவு கொள்ளப்பட்டன. எமது நாட்டில் முப்பத்தி ஐயாயிரம் பேர் உயிரிழந்தனர். பெரலிய ரயிலில் மாத்திரம் ஆயிரத்தி இருநூற்று எழுபது பேரின் உயிர்கள் காவு கொள்ளப்பட்டன. நூற்றி நாற்பத்தி ஒரு பேர் தொடர்பில் இதுவரையில் தகவல் இல்லை. பேரழிவை உடனடியாக புரிந்து கொண்டு பல ஊடகங்கள் மற்றும் சமூக சேவை நிதி நிறுவனங்கள் பொறுப்பு வாய்ந்த ரீதியில் மக்களுக்காக ஒன்றிணைந்த வேலை திட்டங்களையும் முன்னெடுத்திருந்தனர். மீண்டும் ஒருமுறை இவ்வாறான பேரழிவுகள் இடம்பெறக்கூடாது என்ற பிரார்த்தனைகளுடன் இருபது வருடங்களுக்கு முன்னரான அந்த கொடூர நிமிடங்களை கனத்த இதயத்துடன் நினைவு கூறுவதோடு ஒன்றாய் மீளெழுவதற்கு சுனாமி எமக்கு கற்றுத்தந்த படிப்பினையை மீண்டும் கற்றுக்கொள்வதோடு பொதுமக்கள் பாதுகாப்பு நலன் கருதி அறியத் தருவது. கடற்தொழிலுக்குச் செல்வோர் என்றும் பாதுகாப்புடனும் அவதானத்துடனும் செயற்படுங்கள்.